மனித வாழ்க்கையில் இங்கு நவ கிரகங்கள் எழுதிய சட்டம், உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம், வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம், பூஷன்ஜியின் பரிகாரங்கள் தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஹோமங்கள். இந்த ஹோமங்கள் வந்து ஜாதக பலன்களை, ஜாதகத்தோட கெடு பலன்களை மாற்றுமா, மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஹோமங்களால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது பரிகாரங்களாக இருக்கட்டும், வழிபாடுகளாக இருக்கட்டும், மந்திர ஜபங்களாக இருக்கட்டும், ஹோமங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் டைரக்டாக எந்த கெடுபலனையும் மாற்றாது. ஃபஸ்ட்டு வந்து கெடுபலனை மாற்றணும்னா என்னடா என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நான் இப்போ கரெக்டான விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன். கெடுபலனை மாற்றணும்னா மன ரீதியாக நீங்கள் தயாராகணும் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹோமம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கிது பாருங்கள், ஒரு உணர்வுபூர்வமான திருப்தி கிடைக்கிது பாருங்கள். அந்த திருப்தி உங்களோட கெடுபலனாக மாற்றும். மந்திரங்கள் ஜெபம் பண்ணும்பொழுது, இப்போ ஒரு திரையம்பக மந்திரம் ஜெபம் பண்ணுறீங்க, திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஒருவாரூகமேவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷிமாமதாத் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி 108 வாட்டி நீங்கள் ஜெபம் பண்ணணும்னு முடிவு பண்ணி ஜெபம் பண்ணுறீங்க. இல்லை ஒரு காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணுறீங்க, தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவசி திமகி தியோயோன பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களை தினமும் நீங்கள் 108 பண்ணும்போது உங்களுக்குள்ள திருப்தி ஏற்படுதில்ல. இன்றைக்கி தேவாரத்தை நான் படிச்சுட்டேன், ஒரு 4 பதிகம் படிச்சுட்டேன், திருவாசகத்தில் ஒரு 4 பதிகம் படிச்சுட்டேன், சிவபுராணம் படித்தேன், இப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதை படிக்கும்போது ஒரு திருப்தி கிடைக்குது இல்லையா? உணர்வு பூர்வமான திருப்தி கிடைக்குதுல்ல. இந்த திருப்தி தான் கெடுபலன்களை மாற்றும். உங்களுடைய சந்தோஷம் கெடுபலனை மாற்றும், உங்களுடைய நம்பிக்கை கெடுபலனை மாற்றும். அப்போ நீங்கள் வந்து துக்கத்தோட, அழுகையோட, கடுமையான கவலைகளோட நீங்கள் ஒரு ஹோமம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஹோமத்தினால பெரிய பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஏன்னா உங்கள் எண்ண ஓட்டங்களுக்கு அதிகமான பலன்கள் உண்டு. உங்கள் எண்ண ஓட்டங்களை எப்படி நீங்கள் இருப்பு நிலையில் வச்சுருக்கீங்களோ, உணர்வு பூர்வமாக வச்சுருக்கீங்களோ, ஒவ்வொரு வேலையை செய்யும் பொழுதும் விழிப்புணர்வோடு செய்கிறீங்களோ, அந்த விழிப்புணர்வு நீங்கள் அந்த இருப்பு மையத்தில் இருக்கீங்கல்ல, அதுதான் நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நம்மளுடைய மகான்கள், சித்தர்கள் சொன்ன விஷயம் என்ன, ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுதும் நல்ல சந்தோஷமான உணர்வோடு செய்யுங்க. சாப்பிடும் பொழுது மெதுவாக சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, ரசித்து சாப்பிடுங்க, ருசித்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது உடல் வெயிட் போடுறதே போடாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக வரக்கூடிய நோய்களும் வராது உங்களுக்கு. நீங்கள் மன ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது உடல் ரீதியான பாதிப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் ஹோமங்களுக்கு நல்ல பலன் உண்டு. முக்கியமாக ஹோமங்களை உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ கோயில்களில் பண்ணும்போது கூட நிறைய கோயில்கள் நீங்கள் பார்க்கலாம், பெரிய பெரிய வந்து சவுக்கு கட்டைகளை போட்டெல்லாம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது முறையே தப்பு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அரசு, வன்னி, கருங்காலி, நாயுருவி, சீந்தில் இது போல் அரசு, புரசு இதெல்லாம் இருக்குது. இந்த அரசங்குச்சியெல்லாம் பெரிய குச்சிகள் கிடைக்கும். பெரிய யாகம் பண்ணும்போது அரசங்குச்சிகளை பெருங்குச்சிகளை யூஸ் பண்ணலாம். சின்ன யாகம் பண்ணும்போது அரசங்குச்சி இப்போ கட்டி விற்கிது கடைகளில். சென்னையில் அயோத்தியா மண்டபத்தில் கிடைக்கிது, நிறையா மூலிகை கடையில் கிடைக்கிது, ஒவ்வொரு ஊர்லேயும் கிடைக்கிது. கோயம்புத்தூரில் நாங்கள் சாய்பாபா காலனிக்கு வர்றோம், அந்த இடத்துல கிடைக்கிது. அப்போ வந்து இந்த சமித்து குச்சிகளை வாங்கி இந்த குச்சிகளையும் பசும் விராட்டி, இப்போ நான் பயன்படுத்தக்கூடிய, நான் கொடுக்கக்கூடிய விபூதி, நான் பயன்படுத்தக்கூடிய ஹோமங்களில் நான் என்னுடைய சொந்த ஊரில் பசுமாடு வச்சு அந்த பசுமாடோட சாணத்தை தட்டி அதை எடுத்துகிட்டு வந்து தான் வந்து அது புல் மேய்கிறது, அருகம்புல், இந்த புற்கள் மேய்கிறது, நல்ல வைக்கோல்கள் மேயக்கூடிய பசுமாடு. ஆக்சுவலாக முக்கியமாக அதுக்கு சில தீவனங்கள் வந்து முக்கியமான தீவனங்கள் கொடுக்குறோம். இந்த தீவனங்களை நல்லா சாப்பிட கீரைகள்லாம் கொடுக்கும்போது அதை சாப்பிட்டுட்டு அதோடைய பசுஞ்சாணத்தை வந்து எடுத்து தான் நம்ம ஹோமங்களுக்கு விராட்டி பயன்படுத்துகிறோம். நம்ம தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய விபூதிகளுக்கு அதை விராட்டியை பயன்படுத்துகிறோம். நல்ல பசு விராட்டியில் சுத்தமான பசு நெய்யில் நீங்கள் ஹோமம் பண்ணிவிட்டு அன்றைக்கி முக்கியமாக ஹோமம் பண்ண அன்றைக்கெல்லாம் அன்னதானம் பண்ணணும். பிறருக்கு சாப்பிட கொடுத்தா தான் பலன். பிறர் திருப்தியாக வயிறார சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வன்னி, கருங்காலி, புரசு, அரசு, நாயுருவி, சீந்தில், எருக்கு, முறுக்கு போன்ற மூலிகைகளை பயன்படுத்தி பசு நெய், பசு விராட்டியை பயன்படுத்தி நீங்கள் அக்னி வளர்த்து அதில் ஆகுதிகள்னு சொல்லக்கூடிய பொருட்கள், ஆப்பிள் போடலாம், அப்புறம் வந்து இது சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல், வெண்கடுகு, அப்புறம் நம்ம மூலிகைகள் நிறையா இருக்கு இல்லையா, அதாவது வந்து வலம்புரி, இடம்புரி, அம்மான் பச்சரிசி, அடங்காப்படாரி, குங்கிலியம், இப்படி நிறைய ரோஜா முக்கு, நிறைய மூலிகைகள் இருக்குது. நன்னாரி, இந்த மாதிரி மூலிகைகள் இருக்குது. பூலாங்கிழங்கு, இது போல் மூலிகைகள் இருக்குது. இந்த மாதிரி மூலிகைகளை எல்லாம் பயன்படுத்தி ஹோமங்கள் பண்ணும்போது ஹோமங்களுக்கு நல்ல பயன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே நேரத்துக்கு மன உணர்வுகள், என்ன அலைகள் வந்து ரொம்ப நல்ல சந்தோஷமாக, மகிழ்ச்சிகரமாக, எதுக்கெடுத்தாலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்காம, எதுக்கெடுத்தாலும் சிடு சிடுங்காமல், எவ்வளோ தன்மையாக நம்ம வந்து அந்த பூஜைகளை பண்ணுறோமோ, கடனேன்னு பண்ணாமல் உணர்வுபூர்வமாக பண்ணும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் நாளை.
447 52233 முன்பதிவு பெற்று வரவும்.